கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய காணொளியில் ஆசியாவிலேயே பெண்களுக்கான முதல் மருத்துவக் கல்லூரியான லூதியானா கிறிஸ்தவ மருத்துவக் கல்லூரியை நிறுவிய ஈடித் மேரி பிரவுன் அவர்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். டேம் ஈடித் மேரி பிரவுன் அவர்கள் இருபத்தி நான்கு மார்ச் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நான்கு அன்று இங்கிலாந்தில் உள்ள கம்பர்லேண்டில் வங்கி மேலாளராக ஜார்ஜ் வைட்மன் பிரவுன் மற்றும் அவரது மனைவி மேரி ஆகியோருக்கு மகளாக பிறந்தார். அவரது இளம் வயதிலேயே அவருடைய தந்தை இறந்து விட்டதால் அவரது குடும்பம் லண்டனுக்கு குடிபெயர்ந்தது. அவரது மூத்த சகோதரியின் மிஷனரி பணியால் கவரப்பட்ட மேரி பிரவுன் அவர்களுக்கு மிஷனரி மற்றும் மருத்துவ பணிகளின் மீதுள்ள அவரது ஆர்வம் மேலும் வளர்ந்தது. கேம்பிரிட்ஜில் உள்ள கிர்டன் கல்லூரியில் பட்டம் பெற்ற அவர் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு அனுமதிக்கப்பட்ட பெண்களில் முதல் பெண்ணாவார். அவரது பட்டப்படிப்பிற்கு பிறகு London School of Medicine for விமனில் மருத்துவம் பயின்று ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்றில் மருத்துவரானார். பாப்டிஸ்ட் மிஷனரி சொசைட்டி மூலம் இந்தியாவிற்கு மிஷனரி பணிக்காக நியமிக்கப்பட்ட மேரி பிரவுன் அவர்கள் நவம்பர் ஒன்பது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று அன்று பம்பாய் வந்தடைந்தார். அவர் இந்தியாவில் பின்தங்கிய மருத்துவ நிலைமையை கண்டு அதிர்ச்சியடைந்தார். குறிப்பாக பெண்களுக்கு போதிய மருத்துவ உதவிகள் கிடைக்காதது பற்றி அறிந்து வேதனையுற்றார். அவர் மருத்துவச்சிகளுக்கு கல்வி கற்பிக்க வேண்டிய அவசியத்தை உணர்ந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்னில் கிரீன்ஃபீல்ட் சிஸ்டர்ஸ் லூதியானாவில் மருத்துவ பணியை தொடங்கினர். அவர்கள் ஸ்காட்லாந்தை சேர்ந்த சுவிசேஷர்களாகவும் கல்வியாளர்களாகவும் இருந்தனர். அவர்களின் மருத்துவ பணி லூதியானாவில் உள்ள தற்போதைய கிறிஸ்தவ மருத்துவ கல்லூரியின் மருத்துவ பயிற்சி மற்றும் சுகாதார சேவை திட்டத்தின் முன்னோடியாக இருந்தது. இரண்டு ஆண்டுகள் பல்வேறு மிஷனரி பணிகளில் ஈடுபட்ட பின் மேரி பிரவுன் அவர்கள் கிரீன்ஃபீல்ட் சகோதரிகள் நடத்தி வந்த சுகாதார பாதுகாப்பிற்கான கல்வி சேவையில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றில் இணைந்தார். அவரது ஊழிய பாதையில் பல இன்னல்கள் இடர்கள் வந்த போதிலும் அவர் சோர்ந்து போகாமல் விசுவாசத்துடன் என் வேலை ராஜாவுக்கானது என்று அடிக்கடி கூறி தனது ஊழிய பாதையில் உறுதியாக இருந்தார். ஜனவரி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நான்கில் இங்கிலாந்தின் பிரிஸ்டலில் உள்ள ஒரு பெண் மேரி பிரவுன் அவர்களுக்கு ஐம்பது பவுண்ட், இன்றைய மதிப்பின்படி ஐயாயிரத்தி எண்பத்தி ஐந்து பவுண்ட் பணத்தை நன்கொடையாக வழங்கினார். அதனை கொண்டு மேரி பிரவுன் அவர்கள் லூதியானாவில் உள்ள ஒரு பழைய பள்ளியை வாடகைக்கு எடுத்தார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டில் டாக்டர் பிரவுன் மற்றும் அவரது சகாக்கள் கிறிஸ்தவ பெண்களுக்கான வட இந்திய மருத்துவ பள்ளி தொடங்கப்பட்டது.
இந்திய குடிமக்களுக்காக, குறிப்பாக பெண்களுக்கு மருத்துவ கல்வி மற்றும் சுகாதார சேவைகளில் பயிற்சி அளிப்பதே அதன் நோக்கமாக இருந்தது. அவர் நான்கு மாணவிகள் மற்றும் நான்கு ஆசிரியர்களுடன் பெண்களுக்கான கிறிஸ்தவ மருத்துவ பயிற்சி மையத்தை The North India School of Medicine for Christian Women என்ற பெயரில் தொடங்கினார். இந்தியாவில் பெண்களுக்கான முதல் மருத்துவ பள்ளி, மருத்துவம், நர்சிங் மற்றும் பார்மசி பள்ளிகள் மற்றும் இருநூறு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையுடன் முழு கல்லூரியாக அது வளர்ந்தது. அந்த மருத்துவ பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் கிறிஸ்தவர் அல்லாதவர்களுக்கும் பயிற்சி அளிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டில் இந்த பள்ளிக்கு லூதியானா கிறிஸ்தவ மருத்துவ கல்லூரி என்று மறுபெயரிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பிரிட்டிஷ் இந்தியாவின் பிரிவினையின் போது இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் பிளவுபட்டது. இதன் விளைவாக லூதியானாவில் ஆயிரக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். வன்முறை இருந்த போதிலும் கல்லூரி மற்றும் மருத்துவமனை தாக்குதலிலும் பாதுகாப்பாக இருந்தது. அந்த மருத்துவமனை படுகாயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்கின்ற அவசர மையமாக மாறியது. நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டில் பிரவுன் அவர்கள் இந்தியாவிற்கு வந்து ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் நானூற்றி பதினோரு மருத்துவர்கள், நூற்று நாற்பத்தி மூன்று செவிலியர்கள், நூற்று அறுபத்தி எட்டு மருத்துவ விநியோகிப்பாளர்கள் மற்றும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவச்சிகள் அந்த கல்லூரியில் படித்து பட்டம் பெற்றிருந்தனர். பிரவுன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் முதல்வராக பணி ஓய்வு பெற்று காஷ்மீருக்கு சென்றார். இவ்வாறு தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத ஊழியத்தை செய்து மேரி பிரவுன் அவர்கள் டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அன்று ஸ்ரீநகரில் அவரது தொண்ணூத்தி இரண்டாவது வயதில் தேவராஜ்யத்தை அடைந்தார்.